அண்ணே வலசைக்காரு தினேஷ் இங்க வாங்கண்ணே, வலசைக்காரு தினேஷ் இங்க வாங்கண்ணே. Okay, your time start now.
தற்சமயம் களம் இறக்கப்பட்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது காலை.
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை.
அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வடக்கு சாலைக்கிராமம் மாதவன் மங்களேஸ்வரி சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அருமையான நண்பகல் பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக
உங்கள் கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது வேட்டையின் காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடக்கு சாலைக்கிராமம் மாதவன் மங்களேஸ்வரி சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காளையும் சிறந்த காளை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய இளையான்குடி கிழக்கு ஒன்றியத்தினுடைய நிர்வாகி பாசத்திற்குரிய அன்பான அப்பு கண்ணு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு மற்றும் விழாக்குள் வழங்கக்கூடிய பரிசு தொகையை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது வேட்டையின் காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேக்கப்படப்பு பழனி முருகன் மளிகை ஸ்டோர் கோடிக்கரை முத்துச்சாமி கோனார் அவர்கள் சார்பாக 501. தமிழக வெற்றி கழகத்தினுடைய இளையான்குடி கிழக்கு ஒன்றியத்தினுடைய நிர்வாகி பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் அப்புக்கண் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது வேட்டையின் காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
திண்டுக்கல் மாவட்ட நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு
பல்வேறு பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது வேட்டையின் காலை
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம்
நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சேந்தனவிலும் சிறப்பு பெயர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டம் பட்டண பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த வாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் நகர் கருப்பையாமேஸ்வரர் உரிமையாளர் பரத் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையை வெல்வதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகாமையில் இருக்கின்ற தம்பி ஜம்ப் பண்ணக்கூடாது.
அப்போ மாட்டுல திமிழ் அடைஞ்சுக்க, மாட்டு மேல தப்பக்கூடாது, கையை வச்சு. ஓகேவா? சீட்டி அடியுங்கள்.
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது வேட்டையன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக
மடப்புற பத்திரகாளி அம்மன் துணையோடு சுப்பிரமணியன் சேர்வை சார்பாக ஆரூர் வட்டகை நாடு மங்காம்பட்டி நோவா காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு வந்திருக்க
பரிசு தொகையை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சென்றடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றது.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாசக்கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா, இல்லை வீரம் எங்கள் தாய் வந்த தாளாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டில் ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபுடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
வீரர்களின் ஊக்கம் இருந்து
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த அணியில் விளையாடக்கூடிய ஜெர்சி நம்பர் 4 அன்பு சகோதரர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நடைபெற்ற உலக புகழ் பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டிலே எண்ணற்ற காளைகளை அடக்கி முதல் பரிசான காரை தட்டி சென்ற என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த அணியில் விளையாடக்கூடிய ஜெர்சி நம்பர் 4 கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நடைபெற்ற உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டில் எண்ணற்ற காளைகளை அடக்கி முதல் பரிசான காரை தட்டி சென்றவர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பரிசு தொகையை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது வேட்டையின் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடக்கு சாலைக்கிராமம் மாதவன் மங்களேஸ்வரி சார்பாக திண்டுக்கல் மாவட்ட நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
பரிசு தொகையை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கரணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூமிநாதன் சரண்யா மலேசியா புகழ் இருப்பு கரும்பு கூட்டம் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா புகழ் பூமிநாதன் சரண்யா இருப்பு கரும்பு கூட்டம் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சாலைக்கிராமம் ஈஸ்வரி சில்க்ஸ் வினோத் மற்றும் ARP jewellery சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சென்ற சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது வேட்டையன் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வடக்கு சாலைக்கிராம மாதவன் மங்களேஸ்வரி சார்பாக
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணப்பட்டியை சேர்ந்த கருப்பர்கள் வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் கருப்பையா மெஸ் உரிமையாளர் பரத்தவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சாலைக்கிராமம் ஈஸ்வரி சில்க்ஸ் ARP jewellery சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
6 அறிவு படைத்த 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டியுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு 9 காளையர்களா? கருநிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக CK மங்களம் உழவன் தீவன கடையின் உரிமையாளர் பாசத்துக்குரிய அன்பை சகோதரர் சரத் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வாடி வாசல் நிக்கிறவங்க, இந்த வாடி வாசல்ல மலையான் போட்டோகிராபி நிக்கிறாங்க, உங்களை உள்ள விடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காலையா,
சிறப்பு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வெற்றி தோல்வி நிலைநாட்டிட மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 காளையர்களா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா, அந்த மண்ணெடுத்து கைதேக்கு 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசு தொகையை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி வட்டம் சாலைக்கிராமம் அருகாமையில் அய்யம்பட்டி ஸ்ரீ கழுகுமுனீஸ்வரர் ஆலயத்தினுடைய மாசி களரி உற்சவ விழாவை முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான மாபெரும் வடமாடு திருவிழா 7ஆம் ஆண்டு நிகழ்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது.
தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு
சிறப்பு மிக்க வீரர்களா, பல்வேறு பரிசுகளை சிறப்பு பரிசுகளை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது வேட்டையன் காளை
அந்த காளையினை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாதவன் மங்களேஸ்வரி சார்பாக நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர்குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வடக்கு சாலைக்கிராமம் திண்டுக்கல் மாவட்டம் பரிசு தொகையை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் ஊக்கம் இருந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன.
போட்டினா இதுலையா ஒட்டி காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அய்யம்பட்டி கலுங்கு முனீஸ்வர அருளில் மிகுந்த சன்னதியில் மணக்கும் சந்தனத்தின் நிறம் கொண்ட வடக்கயிற்றின் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொரு முனையை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் 9 தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதிரியும் மேடையும் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனை எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என ஆடுகின்ற காலையா காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது வேட்டையன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காளையை நாங்கள் எப்படியும் பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடக்கு சாலைக்கிராமம் மாதவன் மங்களேஸ்வரி சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணப்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக CK மங்கள உலமன் தீவனத்தில் உரிமை சரத் மற்றும் மேகாரை குடி கேடி சரத் எஸ் அகராதி அஜித் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இதற்கு அடுத்தபடியாக மடப்புரம் பத்ரகாளி அம்மன் துணையோடு சுப்பிரமணியன் சேர்வை சார்பாக ஆரூர் வட்டகை நாடு மந்தாம்பட்டி நோவா காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு. அதற்கு அடுத்தபடியாக நல்லேந்தல் நாடு பாசப்பறவை செந்தில் சந்தோஷ் கொடி காலை. அதை எதிர்கொள்வதற்காக அல்லூர் கருப்பர் குழு. அதற்கு அடுத்தபடியாக தென்பழஞ்சி ஒத்தவீடு குருசாமி கோனார் நினைவாக கேசவ பாண்டி காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட கருப்பாயூரணி ஐயமாண்டி வாண்டிச்சாமி குழு. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு பி மீனாட்சி ராஜா பிரஸ் தருண் காலை. அதன் எழுவதற்காக பட்டமங்கல நாடு பட்டவர்ச்சியம்மன் குழு. அதற்கு அடுத்தபடியாக கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் காலை. அதனை எதிர்கொள்வதற்காக கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையர் சந்தி வீரன் குழு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்த. எந்திரிச்சுங்க, இப்ப நம்பர் 3 எந்திரிச்சுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
அப்ப வீரர்கள் இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது, கவனம் விளையாட. தமிழ்நாடு வடமாடு சங்கம் நேரங்கள் நெருங்கி விட்டன. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்,
பரிசு தொகையை வெல்வதற்கு
கடைசி 5 நிமிட நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது, கவனம் விளையாடுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
எந்திரிச்சுங்க, சீட்டி அடி, கைதட்டு, வீரர்களை உற்சாகம் எந்திரிச்சுங்க. கவனம் கவனம், நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
முன்னாலே இண்டிவிஜுவலா உட்கார்ந்து கூடாது, விரட்டி வந்து உட்கார்றதுக்கு இண்டிவிஜுவலா உட்கார்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. கவனம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகை வெல்வதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்க ஊக்க அல்லு தந்திர எந்திரிச்சுக்க நம்பர் 9, நம்பர் 9 சீட்டி கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
தம்பி தம்பி நம்பர் 9.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம் கவனம், மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம், மாட்ட விட்டுருங்க, கவனம். ஓகே. நடந்து முடிந்த சுற்றில் வடக்கு சாலைக்கிராமம் மாதவன் மங்களேஸ்வரன் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பினை நழுவ விட்ட சிவகங்கை மாவட்ட காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரஸ் வேட்டையின் காலை உரிமையாளருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர் அல்ல. ஆனா மாட்டோட உரிமையாளர் ஒரு ஆள் மட்டும் வாங்கண்ணே.